வேலைப்பாடு. ஊரடங்கு காலத்தில் கரோனா பரவலை செல்போனில் பார்த்து அச்சப்பட்டதைப் போல அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் பரவி வரும் காட்டுத்தீயின் வழித்தடத்தை செல்போனில் பார்த்து மனம் வெதும்பி வருகின்றனர் கலிபோர்னியா மாகாண மக்கள். ஆண்டு கணக்கில் சேர்த்த செல்வத்தை எல்லாம் கணப்பொழுதில் நெருப்பு கபளீகரம் செய்து வருவதை பார்த்துக் கொண்டிருக்கும் மக்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். இவர்களின் மனப்புழுக்கத்தை குறைக்கவே கட்டிப்பிடி வைத்தியம் அறிமுகமாகி இருக்கிறது.
Spots are like a little bikini top and bottom. It's so cute.
Could you do that again?
You have a little bikini.
Oh, he does have a bikini.
Your little
காட்டுத்தீயால் வீடு உடைமைகளை இழந்தவர்களுக்காகவே லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் பூனை கஃபே ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்தால் 15 நிமிடங்கள் பூனைகளுடன் நேரம் கழிக்கலாம். பூனைகளை கட்டிப்பிடித்து கொஞ்சி குலாவி மகிழலாம். இதற்கு கட்டணம் ஏதும் வசூலிப்பது இல்லை. பூனைகளுடன் விளையாடி மகிழ்ந்தால் மன உளைச்சல் குறைவதாக மக்கள் கூறுகின்றனர். செல்ல பிராணிகளுடன் நேரம் கழித்தால் கவலைகள் மறந்து மனம் லேசாகிறதாம். காட்டுத்தீயின் வடுக்களை இதன் மூலம் களையும் யோசனை பலருக்கு இளைப்பாறலாக மாறி வருகிறது.
சந்திர நாட்காட்டியை பின்பற்றும் சீனா வரும் 29ஆம் தேதி புத்தாண்டை வரவேற்க இருக்கிறது. ஆண்டுகளை விலங்கின் பெயரால் கொண்டாடும் சீனர்கள் வரும் புத்தாண்டை பாம்பு ஆண்டாக கொண்டாட இருக்கின்றனர். இதற்கு முன்னோட்டமாக நாடு முழுவதும் இப்போதே விழாக்கள் களை கட்டி வருகின்றன. தென்மேற்கே உள்ள யுன்னான் மாகாணத்தின் குன்மிங் நகரில் பாம்பு ஆண்டை வரவேற்கும் விதமாக கடல் கன்னி கண்காட்சி நடைபெற்று வருகிறது. சீன நாட்டுப்புற கதைகளான Legend of the White Snake, Carp Leaping over the Dragon Gate உள்ளிட்டவற்றை கடல் கன்னிகள் செய்து காட்டி பார்வையாளர்களை வியக்க வைக்கின்றனர்.
相留恋又金穗。宁康。
சீன புத்தாண்டை அந்நாட்டு மக்கள் வசந்த கால விழாவாகவும் கொண்டாடி வருகின்றனர். இதனையொட்டி தலைநகர் பெய்ஜிங் உள்ளிட்ட நகரங்களில் டிராகன் நடனம் அரங்கேற்றப்பட்டு வருகிறது. சீன பாரம்பரிய உடையுடன் இசைக்கு ஏற்றபடி அரங்கேறும் டிராகன் நடனம் பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது. சீனாவை ஷாங் ஜோ வம்சத்தினர் ஆண்ட காலத்திலேயே வசந்த கால திருவிழா கொண்டாடப்பட்டுள்ளது. 3000 ஆண்டு வரலாறு கொண்ட இத்திருவிழாவை கண்ணுக்கு புலப்படா கலாச்சார பாரம்பரியமாக யுனெஸ்கோ அங்கீகரித்துள்ளது.
பெனின் நாட்டின் ஊடோ சமய விழாவை ஒட்டி அரங்கேறிய பாரம்பரிய ஆப்பிரிக்க நடனம் இது. ஊடோ என்றாலே பில்லி சூன்யம், மாந்திரீகம் செய்ய பயன்படுத்தும் பொம்மை என்றே பலரும் நினைப்போம். ஆனால் ஊடோ என்பது ஆன்மீக தேடலுக்கான வழி என்கின்றனர் பெனின் நாட்டு மக்கள். உயிருள்ள உயிரற்ற அனைத்தையும் வழிபடும் ஆன்மவாதம் பேசும் ஊடோ முன்னோர் வழிபாட்டையும் அனுமதிக்கிறது. பெனின் நாட்டின் தேசிய சமயமான ஊடோ நைஜீரியா, டோகோ, கானா போன்ற நாடுகளிலும் இங்கிருந்து அடிமைகளாக சென்ற ஆப்பிரிக்கர்களால் ஹைதி, அமெரிக்கா, பிரேசில் நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வைதா நகரில் ஊடோ சமய விழாவை விமர்சையாக கொண்டாடியுள்ளனர். பலவித வண்ணங்கள் பூசிய புற்கள் உள்ளிட்டவற்றை கொண்டு முகம் மட்டுமில்லாமல் உடல் முழுவதையும் மறைத்துக் கொண்டு மக்கள் வீதிகளில் வலம் வந்தனர். பலியிடுதல், இசை, அதற்கேற்ற குழு நடனம் என விழா களை கட்டியது. ஊடோ வழிபாட்டில் பாம்புக்கு முக்கிய இடம் உண்டு. எனவே சமய தலைவர் பாம்பை கழுத்தில் சுற்றி கொண்டு சடங்குகளை செய்தார். தங்கள் சமயம் பற்றி மக்கள் கொண்டுள்ள தவறான கற்பிதங்களை உடைக்கவே ஊடோ விழாவை அமர்க்களமாக நடத்தியிருக்கிறது பெனின்.
அமெரிக்காவின் கார்னெல் பல்கலைக்கழக ஆய்வு மாணவர்கள் தனித்துவமாக உருவாக்கிய VR எனப்படும் மெய்நிகர் காட்சி ஹெட்செட்டை எலிக்கு அணிவித்து நடந்து வரும் ஆய்வு இது. மனிதர்களுக்கு மெய்நிகர் காட்சி உணர்வை தருவதற்காக வடிவமைக்கப்பட்ட VR ஹெட்செட்களை வைத்து நடத்தப்படும் இச்சோதனையில் என்ன இருக்கிறது என தோன்றலாம். ஆனால் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் சிகிச்சைக்கான ஆய்வில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இடஞ்சார்ந்த அறிவு மற்றும் நினைவுத்திறனை மூளை எவ்வாறு கட்டுப்படுத்துகிறது என்பதை அறிவதற்காகவே இந்த சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக சிற்றுரு VR ஹெட்செட்களை உருவாக்கி எலிக்கு அணிவித்திருக்கின்றனர். மெய்நிகரில் தோன்றும் தடைகள் மற்றும் அச்சுறுத்தல்களை எலி எப்படி எதிர்கொள்கிறது, இதன் மூலம் எலியின் மூளையில் நடக்கும் மாற்றம் என்ன என கண்காணித்து வருகின்றனர் ஆய்வாளர்கள். மூளையில் இரத்த ஓட்டம் குறைந்து அல்சைமர் போன்ற மறதி நோய்கள் ஏற்படுகின்றன. இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் சிகிச்சைக்கு இந்த ஆய்வு கை கொடுக்கும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர்.
வணக்கம், இது FIR. நாட்டின் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்த குற்றங்கள் மற்றும் அதன் பின்னணி குறித்த தொகுப்புகளை பார்க்கலாம். தெலங்கானாவில் காதலியை கொலை செய்து வீட்டு வாசலில் புதைத்த காதலன் சந்தேகம் வராமல் இருக்க அந்த இடத்தில் தற்காலிக அடுப்பு வைத்து சமையல் செய்து வந்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காதலி கொல்லப்பட்டதையும் சடலம் புதைக்கப்பட்ட இடத்தையும் போலீசார் கண்டுபிடித்தது எப்படி?
தெலங்கானா.